சொல்ல தங்கம் பாடி உள்ள ராஜா. அடா சீமக்கல்ல வச்சு அடிச்சு எடுத்துட்டு வர மாதிரி எழுத்துட்டு
ஏய் அடிப்பா உடுக்க அடிப்பா.
மயிர் அடி. ஏலே பேய் வெட்ட கூட்டு வர்றியா, பியூட்டி பார்லர் கொண்டு போய் நெகத்தை வெட்ட போறியாடா? ஆஹா,
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. தக்கத்த தக்கத்த.
இது வேணா இன்னொரு லகுடு இருந்துச்சு வர, அதை கூட்டு வா.
ஏய் இதுக்கு
இதை நீ தொட்டேன்னா மணிக்கட்டோட ஓடிச்சு போடுவேன்.
ஏண்டா உனக்கு தேவை சம்பளம் தான்.
அவன் ஆள், அவன் எனக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கான்டா, தொடக்கூடாதுன்னு.
நீ என்கிட்ட 2000 கூட வாங்கிக்க இன்னைக்கு. நல்லா இருக்கு நல்லா இருக்கு. போடு ஏ போடு.
ஊம், அது எவன்டா ஊம் போற? யாரா? மஞ்சள் கலர் சட்டையா, சிவப்பு கலரா? இங்கிட்டு வாவேன், கொஞ்சம் வாவேன். கூச்சு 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 என்ன பத்தாரு, இங்கே வாங்க.
எப்ப நான் வேற ஓடாங்கி பாத்துக்கிறேன்.
ஏ வாப்பா வாப்பா, மண்டி ஓடு.
மண்டி ஓடுதா மண்டி ஓடு மண்டி ஓடு. ஐயா ஐயா.
ஏ உண்மையிலேயே இந்த பிள்ளை இது பண்ணதுப்பா. மேடம், அவன் காலி பையன். இங்கே வரு தம்பி, தம்பி கம்பு கூட்டில் இருந்து கையெடுங்க. விட்டா உள்ள போய் தலை மறக்கா வரைக்கும் அளக்குறிய.
எங்கோடு பிள்ளை கோடாங்க. அதான் ரொம்ப ஒரு மாதம் ரொம்ப ஒரு மாதம்.
ரொம்ப உண்பாறையா?
அவர் ரொம்ப நாலு நாளா கஞ்சி குடிக்கணும்.
ஏய் பொடு இருக்கான்.
மண்டை அரிக்குது உனக்கு மண்டை.
ஏலே, நான் விரட்டுறதுக்குள்ள நீ கெடா விரட்டுறியா ப்ரோ?
எவன்டா உடுக்க அடிக்கிறவன்? எவன்டா உடுக்க அடிக்கிறவன்?
ஏ வாடா வாடான்னு சொல்லாத தர்மாசி முந்த.
அட்ரா.
பேய் பேசுதுப்பா, பேய் வந்து நான் ஏத்துக்கணுமா?
சரி, பேய் ஏன்ட்ட பேசுது, நீ பேயோடய பேசல.
ஏய் அடிக்கிறியா இல்லையா? ஏய் எவன்டா உடுக்க அடிக்கிறவன்? அட்ரா.
அட்ரா. ஏய் உனக்கு தேவை சம்பளம் தான்டா. அட்ரா.
யாரு யாரு உன்னை பிடிச்சதுவா? ஏ பிடிச்சதுவா? எவரு எவரு உன்னை பிடிச்சதுவா? ஏ புள்ள பிடிச்சதுவா?
ஏய் ஏய் என்ன பண்றீங்க?
ஏ இவன் வேற மாதிரி சுவையிற மாதிரி இருக்கிறான்.
உம்
எவன்டா அடிக்கிறவன்? நிப்பாட்டுடா.
ஏய் அடாடாடாடா பிடிச்சவே போக மாட்டேன்டுதே.
ஏன்டா நிப்பாட்டுன? அட்ரா.
யாரு?
ஏய் அடிக்க போறியா மாட்டியா?
ஆகா, இவங்க ரெண்டும் தனிமையிலே இனிமே காண முடியுமா? ஏதா உன் முகரைக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். திரி பையன் மகனே. என்னப்பா என்னப்பா போரிங் பவுடர் போட்டு விடுறியா?
எச்சி ஒழுகுது.
ஐயா
ஆனா கோழை நினைப்பாரு, ஏங்கடாஜி நம்ம அவன் கையில உடுக்க கொடுத்து நம்ம இந்த வேலையை பார்க்காம போயிட்டு ரொம்ப விடாதீங்க.
அடே கிருதா மண்டை. யாரு யாரு உன்னை பெண் தொடந்தா பெண் தொடந்தா எதுக்கு எதுக்கு யாரு புடிச்சா?
யாருந்தா யாரு புரச்சா?
ஏ குத்துறேன் குத்துறேன் சொல்லி போட்டு குத்தாமத்தான் போறீங்களே ராஜாவே.
ஏ ராஜாவே.
ஏ ராஜா, ஏ 5 மணி 4 மணி 3 மணி 2 மணி 5 மணி வருத.
5 மணி 4 மணி 3 மணி 5 மணி ஏ குஞ்சு மணி.
ரொம்ப ஆடாதத்தா.
ஏலே ஆடுன ஒம்பளை நீ எது கட்டி பிடிச்சி அமுக்குற?
ஏன் நான் என்ன செய்வேன்? நீ ஏன்டா நிப்பாட்டுற?
அடி
உன் புடுக்க நீ ஆடுற.
ஏலே நான் தான்டா கோடாங்கி. அவ உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்?
எங்க அண்ணன் பொண்டாட்டி.
அதான் இந்த அடி அடிக்கிறியாடா? நீ காரில் தான்டா வருவ. அவன் தம்பி எங்கே கவனிக்கிறேன் பாரு. வாங்கடா, நீங்க மட்டும் அமுக்குறீங்களாடா? எத்துந்துவு
ஏன்டா நிப்பாட்டிட்ட?
ஏன்டா நிப்பாட்டிட்ட?
இருத்த நிப்பாட்டிட்டு ஸ்டாப் வந்துருச்சு, இறங்கி கேட்க. நான் கண்ட்ரேட்டா? டவுன் பஸ் இல்லடா, நான் தான்டா கீர்றாடு. ஏத்தா யாரு உன்னைய பிடிச்சா அதை சொல்லு. கீரை முட்டை.
இதென்ன தெரியாது? நான் தான் பிடிச்சிருக்கேன் தெரியாது.
சொல்றா சொல்றா, புடிச்சிருக்காங்க சொல்றா.
போட வாடான்னு போட வாடான்னு பேசாத.
அவ கேரா முகரைய பாரு. ஆஹா, அப்படியே மம்பட்டிக்கார மாதிரியே இருக்கும் முகரை. களைக்கொட்டு முண்டை. ஊம் இவனுக்கோ கொல்ல கழிச்சு வருது, இவன் வேற நேரம்.
அம்மா உடுக்க அடிங்க, உடுக்க அடிச்சு தாய முடியாது.
இப்போ நான் பாரு, இப்போ நான் பாடுவேன். ஏன்னா பேயை எப்படி விரட்டணும்னு இந்த காலத்தில் உள்ள மாதிரி கிளம்பி வரும். எக்கு நாடாத்தி கட்டுக்கோட்டத்தில்
ஒரே அடியில மூக்குல.
ஏன்
ஏய், இப்படி எந்த கோடாங்கி அது பேரு இப்படி ஒரு பாட்டு படிச்சு
இது கம்ப்யூட்டர் கோடாங்க வேற மாதிரி.
ஏதாவது மூடு கிளம்புற மாதிரி.
என்னடா பேசுற?
மதினி நமத்தோட வாரேன் பருப்பு கடைஞ்சு திங்கலாமா? மதினி
மதினி நாமத்தோட வாரே பருப்பு கடைஞ்சி திங்கலாமா?
பருப்பு கடைஞ்சு கோழுந்தா நான் கொத்தோட.
கொழுந்தா நான் கொத்தோட தான் கூட்டாச்சோடு.
என்னடா பண்ற?
நான் கொத்தோட வரவா, நீ மத்தோட தர்றியாமா?
ஏ நல்லா உம்பளையா இருக்கான், அடி பிக்கிறானப்பா அவன். ஹலோ, என்ன ப்ரோ தடவிட்டே இருக்கீங்க?
கோடாங்கிக்கு தான் நன்றி சொல்லணும். ஐயா
ஏன் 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 என்ன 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 ப்ரோ?
ஐயா ராதாகிருஷ்ணா, அடாடாடாடாடா, நல்ல மகராசன் சாமி.
அல்ல அதெல்லாம் அல்ல மகாராஜா, அதெல்லாம் அப்படியெல்லாம்.
ஏலே அவன் கட்டி பிடிக்கிறது உனக்கு என்னடா இருக்கு? என்னமோ அவன் செல்லுக்கு பேட்டரி ஏற்றும் போது உனக்கு ஏறுறது மாதிரி.
ஐயா ஐயா, ஆத்தா ஆத்தா ஆத்தா, கொஞ்சம் உட்காரு உட்காரு சாமி, உட்காரு உட்காரு.
என்னப்பா என்னப்பா
ஐயா, ஆனா உண்மையிலே ஐயா உனக்கு என்ன நன்றி கடன் செய்ய போறேன்னு தெரியும். ஐயோ நல்ல மகராஜே ராதாகிருஷ்ணனே, உங்களுக்கெல்லாம் தெரியுமா நம்ம தெரியல சொல்றேன் இருந்தாலும்.
எடகட்ட வடலை பற்றியான் கொண்டக்கட்டில் கல் இறக்குறேன்.
ஐயா, இல்லாதவங்களுக்கு கஞ்சி, இல்லாதவங்களுக்கு கஞ்சி ஊத்துற மகராஜே ராதாகிருஷ்ணன்.
இதுவா வாடாய்
ஏய் போயாம ஊம்பிட்டுக்கிட்டு அதுதான் நான் வந்திருக்கேன்ல, நீ எதுக்கு போடுற?
வாய் வலிக்க எனக்கு கூலி கொடுப்பேன் இல்லை
எனக்கு எனக்கு அது நீ ஊம் போட்டேன்னா எனக்கு சம்பளத்தை பிடிப்பியா? ஐயா ராதாகிருஷ்ணா, உனக்கு நான் என்ன பாவம் செய்யணும்?
நக்க வேணாம். என்ன பாவம் செஞ்ச மயிறு டைலாக்
ஏன் அழுவுறீங்க?
இல்லத்தா
ஏன் அழுவுற?
மறந்து போய் பாவம் செஞ்சோம்ட்டேன்.
வா அடிச்சானோ?
இல்லத்தா, என்ன நான் செஞ்சாலும் அந்த இதெல்லாம் நன்றி கடன், நன்றி கடன், நன்றி கடன் தம்பி.
நன்றி கடை பாவம்னு சொல்லலாம்டா.
அப்படியா?
வீடு இல்லைன்னா வீடு கட்டி கொடுக்குறேன். எனக்கு ஒரு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கேன்.
எனக்கு ஒரு சின்ன வீடு கட்டி கொடுக்க சொல்லு.
அதுக்கு நான் இருக்கல ஐயா, அதுக்குத்தே நான் இருக்கல, அதுக்கு ஏன் கவலைப்படுற? யாரு 4 பேர் ஏய் விபூதி அடிக்க சொல்கிறேன் ஒருத்தன். டேய்
ஏ என் தம்பி ஏவி விடுறாங்க கட்டி குளத்து தம்பியே.
ஏவி விடுறா ஐயா. ஐயா ராதாகிருஷ்ணா, நீ என்ன செஞ்சாலும் பெருமை இல்லையா? வீடு இல்லாதவருக்கு வீடு கட்டி கொடுத்தா பெருமை சேருமா? சேராது. எத்தனை பேர்த்துக்கு சோறு ஓடு, பெருமை சேராது. ஆனால் தினமும் ஒரு நாளைக்கு 2 பொம்பளை எனக்கு கறி கட்டி வர்றவர்.
ஏன் எத்தனை கைமாறுது?
உனக்கு எத்தனை கைமாறுனா செய்ய போறேன்னா ஐயா? ஐயா தினமும் கதம்ப நாடகமா போடியா?
ஏப்பா
ஒரு நாளைக்கு 2 பொம்பளை வள்ளியர்
குரல் ஒரு ஆள் தானே புதி ஒன்றும் எனக்கூட தெரியும். அத்தா மசுரை நீக்கி விடுப்பா, மசுரை நீக்கி விடு.
இந்தா செய்கிறேன், இந்தா செய்கிறேன். அடாடாடாடா மணப்பா மன்னார்குடி சாந்தி என்னைக்கோ ஒரு நாளைக்கு வர்ற, அதுவாது இன்னைக்கு கொஞ்சம் நேரப்பட
என்னைக்காவது ஒரு நாள் வருதா, இன்னைக்கு கொஞ்சம் நேரப்பட தடை வைக்கிறானா. ஆனால் எச்சுக்களை கண்டாலி உள்ள
அடிச்சு வரட்டுங்க.
காட்டி விட்டுருவா.
அப்படி சொல்லுவேன் நானு, அப்படி சொல்லுவேன், விரட்டி விட்டுறாதீங்க.
யாரு யாரு உன்னை பிடிச்சதுமா
யாரு யாரு தத்தக்கு தத்தக்கு தத்தக்கு
புடிச்சருவா சாக்கு சாக்.
கச்சாக்கு கச்சாக்கு எவரு எவரு உன்னை பிடிச்சதுவா ஜோரா.
இது பேய் வெட்டுற மாதிரி கிடையாது, கிடா வெட்டுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் இங்க வாங்களேன். கப்பக்கால முண்டை பேய் வெட்டுறவனாவது அவளை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கு. என்னமா பஸ்ஸு கம்பியில் தொங்குற மாதிரி.
ரொம்ப பாசமானவங்க.
யாரு
ஏய் இருப்பா, நீ புல் புல் அமுக்காத. பூரா போயிரு போறா போறான்டா.
யாரு பிடிச்சது ஆத்தா?
ஐயோ
ஏய் யார் பிடிச்சது இதை?
சொல்றா, இவன் தான் பிடிச்சான்.
நானானா நான் பிடிச்சது இப்ப பிடிச்சது தான். உனக்கு உள்ளுக்கு இருக்கிறது யாருன்னு சொல்லு சாமி.
ஆனா நல்லா புதுக்குறான்டா இவன்.
விபூதி அள்ளிட்டு வரல. இரு இரு இரு. அவங்க
சரி
அவங்க ஆசைப்படுறாங்க.
ஏன்னா
அவங்க ஆசைப்படுறாங்க. அது இருந்தா தானே, அது இருந்தா தானே அடிக்க சொல்லுவாங்க. இங்க விடுங்க, இதை தானே அடிக்கணும். போமா
என்னடா அங்க சத்தம்?
போமாடா, போல யூடியூப்பை கழட்டிட்டு போங்கடா.
அதே
ஆளு சவுண்ட் வரலையா? ஒரு கடப்பறம் இருந்தா வெட்டுவாங்க. நான் அடிச்சுக்கிறேன்ல. இந்த இப்போ ஊம் போட்டு வா, நீ ரெண்டு அடி அடிச்சுட்டா அது மட்டும் போட்டே இல்லை.
ஏத்தா யார்த்தா பிடிச்சது?
இவன் தான் பிடிச்சான், இவன் தான் பிடிச்சான்.
என்ன புச்சாங்க புச்சான்னு சொல்லுது? எந்த நாட்டு பொம்பளை
கேரளால இருந்து வந்திருக்கு இந்த பேய்.
புச்சா? எப்பா வெள்ளிக்கிழமை வரட்டுறேன் அந்த மாதிரி
கேரளா பேய். அண்ணா உனக்கு சம்பளத்தை கொடுத்தது வேஸ்ட்.
வாடா
கூப்பிட்டு வாடா, கூப்பிட்டு வாடா, கூப்பிட்டு வாடா,
முண்டை, இங்கே வா முண்டை, காப்பாத்த நம்ம செவத்தை வச்சு நக்கிட்டு.
கூப்பிட்டு வா, கூப்பிட்டு வா, கூப்பிட்டு வா.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சிறை வலிக்கும் காட்டில் வளர்ந்தது மாமி. என்னடா அழகு கோயிலுக்கு குதிரை தூக்குற மாதிரி தூக்கிட்டு வர்றேன், என்னடா அது? இப்போ டெல்டாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த முருங்கை விதைகள் ஊண்டு விதம் முத வந்து பதப்படுத்தப்பட்ட மண்ணிலே முருங்கை விதையை ஊண்ட வேண்டும். ஊண்டுனா அப்போ ஒட்டு கொய்யா எடுத்துக்கங்க, அது நல்லா டெல்டா பாசனத்தில் நல்ல ஒரு சாகுபடி. ஏண்டா என்னடா அது பூசணி ஏற்றிட்டு வந்து உடச்ச மாதிரி என்னைய முத காப்பாத்துறா. ஏண்டா இந்த தண்டி பண மட்டையை தூக்கி
கோழியாடுறா குஞ்சாடிடா. ரெண்டு கூடடா டேய், எவன்டா அவன்?
ஏ பேய் கிடையாது, வட்டிக்கு விடுற முட்டை மாதிரி தர்றாரா
ஆனா உங்க மனசுக்குள்ள இப்ப என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியுது.
என்ன?
நம்ம இவங்களுக்கு சம்பளத்தையும் கொடுத்து நம்மளை இப்படி தனியா உட்கார வச்சுட்டு இவங்க ஆளுக்கு ஒரு ஆளை போட்டு படுகிறாங்களே, மனசுக்குள்ள ஓடுது, அப்படி ஓடுது. ரொம்ப ஆமாம் தம்பி போடாங்க.
டேய்,
இன்னும் அடுத்த நேரத்துல நான் உடுக்கடிக்கிறேன், நீங்க இந்த வார்த்தை எதுக்கு பாவம் மனசுக்குள்ளேயே அழுகுறீங்க, பாவமா இருக்கு உங்களை பார்த்து.
நீ என்னத்துக்குடா வெண்ண அழுகுற? ஏய்
சாமி எப்படியாச்சு
நீ பாரு இதை கூட
இந்த ஐயா இந்த பீரோல நகட்டி இங்கே வைங்க.
இந்த அண்ணா
சும்மா சும்மா இல்லை.
டேய்,
கொஞ்சம்
ஏ
என்னைய போய் பீரோலுங்கிறியேடா. டேய் அடே, என்னைய போட்டுக்கிட்டு சும்மா போடா.
ஏய் ஏ நான் இல்லத்தா. தம்பி தம்பி, இந்த லேடிஸ் என்னைய டச் பண்றாங்க.
அவங்களுக்கு நம்மளுக்கு டச் இல்லை.
இவளோட நான் ஒண்ணு சேர முடியல
என்னடா பீச்சில் மெரினா பீச்சில் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்காங்கடா.
சாமி.
அவங்க வந்து அவங்க
இவளோட நான் ஒண்ணு சேர முடியல, இது பண்ண முடியல, தோழி வாக்க முடியல.
அது ஆள் முரட்டாளா இருக்கியா?
நீங்க ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. இவ பேய ஓட்டி சரி பண்ணி.
போமுண்டை பெதுக்கு மருந்தை போட்டு பாடு, ஒன்றும் சேர முடியல. அவன் என்னடா சொல்றியான் பாடுறா.
அது ஆள் முரட்டாளா இருக்கியா? நீ அடுத்த அடிப்பியா?
ஐயோ
ஐயோ
ஒண்ணுமே பண்ண முடியல
பிதுக்கி பார்க்குறான்.
டேய்
ஏய் மருதமணி ரெண்டையும் ஜாயின் பண்றேன் ப்ரோ, எருத்தையும் ஜாயின் பண்றேன், பிசி அடிக்கிறேன்.
நான் தொடலே அண்ணா, நான் தொடல தொடல
டேய் டேய் டேய், உர்றா மண்டைய. உர்றா. அரா அரா தோடுறா புட்டா.
அண்ணே, நான் தொடலண்ணா அண்ணே, நான் தொடல.
மகானே என் ஆல மரம் ஆல மரம் எம் ஆல மரம் எம் ஆல மன மரம் அங்கே விழுது 16,000. அண்ணே நானே தானே நன்னானே ஏதன்னே நன்னானே தானே நன்னா.
தன்னே நானே தா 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 தா.
நட்சத்திர மங்களா நிக்காதடி ஜிங்கிலா நட்சத்திர மங்க
நட்சத்திர பங்காளா நிக்காத சிங்கிளா.
வித விதமா சில கட்டி முள முள மாமல்லி ஓடுதும் பார் குதிரை இது போற இடம் மதுரை நெஞ்சுக்குள்ள. ஏய் இந்த கீரை முட்டை அங்கிட்டு இல்லடா. ஏத்தா வந்தது யாரா தங்கம்?
ஏய், என்னைய புடிச்சவன் நீ தான்டா. சும்மா கிடந்த வீட்டுல.
என்ன தவணைக்கு பேசுது இந்த பேய்? சும்மா கெட்டஞ்சே வீட்டு. யாரு யாரு பிடிச்சாத்தா?
நீ
ஏலே ஏலே கொஞ்சமாவது மனச்சாச்சு வேணாமா? நான் இங்கே உசுரை கொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ ஈரம் காஞ்சிக்கிட்டு இருக்கியாடா. என்னடா
ஏன் உங்களுக்கு ஏன் வருத்தமா இருக்கு? நீங்க அந்த பேர் வரட்டுங்க.
என்னடா வடத்துக்கு மாடு கொண்டு வந்த மாதிரி நிக்கிறான்டா அவன்.
உங்களுக்கு
சாமி.
நான் அடுத்த நிமிஷம் அப்புறமா வரேன்.
அடுத்த சிப்டா சாப்பிடு. ஏய் ஏய் அவன் உடம்பு பூரா சீக்கு. ஏம்மா பிறகு தண்ணி பையன் மகளே. ஏய் அவனை போட்டு ஆட்டி விட்டு ஆட்டி விட்டு இளங்கொடி விழுந்துடாம.
மருதமணி.
செத்த உதவி பண்ணுங்க நல்லா.
ஏழை நீ என்னடா தூர்க்கட்டை விடுங்கிற மாதிரி உட்காந்துருக்க மயிர்மனே.
செத்த உதவி.
போடா. யாரு யாரு உன்னை பிடிச்சதான் பிடிச்சதுதான் சொல்லி போடு என் தங்கராதா.
பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா
யார்தா உன் மண்டனை பிசு பிசுன்னு இருக்கு என்ன?
குளிச்சு ஒரு வருஷமாச்சு.
யார்தா? ஏ என்ன இது பண்ணுதுடா அது?
குளிச்சு ஒரு வருஷமாச்சு.
சாப்பிட ஒரு நாளைக்கு வரத கலத்துக்குவா.
யார்தா நீ? நீ யாரா?
புதுக்கோட்டையிலேருந்து வந்துருக்கு.
புதுக்கோட்டை இலக்கம் 303 3 பார் 750. ஏய் வீட்டு நம்பர் கேட்கல, கீரை முண்டை.
1550.
உன்னை யாரா பிடிச்சா?
அவன் தான் பிடிச்சான் முனீஸ்வரன்.
முனீஸ்வரன் யாரு?
முத புருஷன்.
முத புருஷன்.
உன் பேரு?
நான் ரெண்டாவது புருஷன்.
இவன் ரெண்டாவது புருஷன்.
இன்னொருத்தன்
இன்னொருத்தன் தான் இருக்கான்.
அவன் யாரு?
என் பேரு
ஐயோ பேய்களுக்கு சண்டை வந்துருச்சியா?
சந்துல குத்துற சந்துரு.
சந்தில ஊத்துன
சந்த குந்தல நாயகி.
சந்துரு சந்துரு சந்துல குத்துற சந்துரு.
ஏலே நீ ஏன்டா சாணி வர்ற மாதிரி சந்துரு சந்துருன்ற உன்னைய பார்க்கும்போது எனக்கு உடுக்கு போனாலும் பரவாயில்ல ஒரு அடிதே.
சீக்கிரம் போடுடா. சீக்கிரம் போடுறா.
என்ன வேணும் உனக்கு? எது வேணும்?
ஏ ஏது வேணும்
எது வேணும்? எத்தா என்னத்தா வேணும் உனக்கு? எது வேணும்?
ஏது வேணும் என்ன வேணும் உனக்கு ஏது வேணும் என்னத்தா?
அப்போ அப்போ இருங்கப்பா. என்னடா வேணும் தங்கம்?
எனக்கு ரெண்டு பீரு வேணும்.
ஐயா
எனக்கு ரெண்டு கோழி வேணும். கோழி
பீரா? வேற எதுவும் சீரட்டு எதுவும் எதிர்பார்க்குறியா?
அரண்டி சிகரெட் வேணும்.
தீரட்டு வருவா
அடிய தங்க குட்டி, செல்ல
நம்மட திருட்டாரு.
அது
குட்டி,
அதான் அதான்
தோடி மாறிக்குச்சியா?
அண்ணே அவை வரலாமன்றாமண்ணே.
பொட்டி வச்சா தங்க கூடம் ஊருக்கு ஏன் மகுடம். என்னடா
முட்டனாக்க முட்டை ஈமா கூடமாம்டா.
என்னடி
எனக்கு பிரியாணி
ஓ
எப்படியாவது சரி பண்ணு இவ்வளவு
வாங்கி கொடுங்கடா. பிரியாணி வாங்கி கொடுறா.
சாமி
பிரியாணி வாங்கி கொடு.
எப்படியாவது சரி பண்ணு. கண்டாக்டா இவ்வளவு படுக்கணுங்கிறேன். சரி பண்ண முடியா?
எப்படா பிரியாணி வாங்கி
இவ என்னடா ராக்கோட ஆகி பேசுற மாதிரி பேசுறேன். ஒண்ணுமே சரியில்லை, இவனா சரி பண்ணும்.
எல்லாத்தையும் பிடிச்சி அமுக்குற அந்த
என் பொண்டாட்டி ஏதாச்சும் சரி பண்ணி விடுங்க.
என்னடா இந்த ட்ரம்மை தூக்கிட்டு தண்ணியை கவுத்து விட்ட.
என் பொண்டாட்டி எப்படியா சரி பண்ணி விடுங்க. சரி பண்ணி விடுங்க. என் பொண்டாட்டி ஏதாச்சும் ஒண்ணு சேர்ற மாதிரி பண்ணி விடுங்க.
கம்நாட்டி
தம்பி அவங்கள ஓரின சேர்க்கையில ஈடுபடாமல் இழுத்துட்டு வா.
தர்றா.
இருப்பா அத்தா.
வாடா, எங்கடா போன மூதேவி?
என்ன கூட அதுக்குள்ள கூப்பிட்டீங்க? இப்பத்தே ஒரு காப்போடு போட்டு அதுக்குள்ள கூப்பிட்டீங்க.
சும்மா இருடா வெண்ண.
உரமா
உர விதைச்சிட்டு வந்து.
ஏய் போதும், என்னங்கடா?
ஏய் அதான்
ஏய்
அவனை புடிச்சா அப்படியே ஜானே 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 போன சூடத்துல ஜானே வேற என்ன? ஏய் இவளை புடிச்சிட்டு வா, தூக்கிட்டு வா இவனையாது. ஏ தூக்குனே
தூக்கிட்டு வாங்க போட்டாம.
அந்த பிள்ளைய அமர்த்தி விடு. ஏய் டவுசர் உருடா உரிடா தூக்குடா கேமரா தூக்கிட்டு வாடா தூக்கிட்டு வாடா. ஏ அவனை தூக்குடா. ஏய் காலை புறா.
புறா புறா.
ஏ அவனை தூக்க முடியாது ரெண்டு பேரும். புறா காலை விட்றா. இங்க உட்கார.
ஏய் புள்ளடா.
மடியில பிடி மடியில பிடி. பிள்ளைய அமத்து பிள்ளைய அமத்து. ஊசியை குத்து. ஏ விடா விடா ஏ விடா.
ஏய் இருடா, ஏய் யூடியூப்ல வருவடா. ஏய் இருடா, என்ன இருடா இருடா.
புடிங்கடா அவனை புடிங்கடா. ஏ இருப்பா இருப்பா, சும்மா இரு, சும்மா விளையாடு விளையாடு.
ஏய் இருடா,
ஒண்ணு இல்லடா.
ஏ ஏன் பயப்படுற?
ஏய் இருடா.
அட யூடியூப்ல வந்து
இங்க வாடா, ஏய் இங்க வா, இங்க வா.
சூப்பர் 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 மாடு புடி மாடு சூப்பர். விரட்டு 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 விரட்டு. இந்த இருக்க மாதிரி வேணா தூக்குடா. விடா விடா விடா. இன்னும் பேசிக்கலாடா. அவன் அவங்க வயசுக்கு என்னடா சொன்னாங்க?
உன் வயசுக்கு கப்பலிங்க என்ன?
சொன்னவன் யாரா?
நீ தான்டா சொன்ன, போய் சொல்லாத.
தம்பி சைஸா
நீ தான் சொன்ன. அப்படின்னா யாரா சொல்லி கொடுத்தது?
யாரா சொல்லுது? கப்பலிங்கடா என்னடா?
கப்ளிங் என்னடா?
யாரா சொன்ன? தெரியாதா?
அப்புறம் எதுக்கு சொன்னேன்?
ஏய்,
என்ன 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 ஏற்கிறவன்
நீ சொன்னியாடா?
ஏண்டி ஏண்டி கபடி காமெடி.
ஏய், உர்றாவனை இன்னைக்கு நான் விட மாட்டேன். கப்படி
விடாத, அமைக்கிரு அமைக்கு.
எந்திரா, வாடா வாடா, எந்திரா எந்திரா.
ஏய் விட்றா டேய், பிள்ளைகளை பிடிச்சி விடு.
அக்கால குசு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. அங்கே வரும் மாடு பொடி மாடு. இங்க வாடி மாப்பிள்ளை. அப்படியா கிச்சு கிச்சாவா தம்பிகளா? அவன் வரும்போது லாக் பண்ணிடுங்கடா. இன்னும் வரவே மாட்டான்டா அவன்.
மருதமணி நீ நல்லா இருக்கணும்.
டேய் ஒரு வாட்டினாலும் ஆச்சுக்கடா, ஏன்டா இப்படி பண்ற அந்த பிள்ளைய?
எதை வெட்டி விட
மருதமணி நீ நல்லா இருடா டேய்.
அவனை அரைஞ்சிட்டு உள்ள வச்சுடுறான். அவனை போட்டுக்கிட்டு அத்தத்தில் எருவு மாடு அதை போட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா இதை வந்து பசுமாட்டை போட்டு விரட்டும் போது இது என்ன சித்து கண்டுக்கிட்டு
சேர்ந்துக்கிறவனே பசுமானே. அவன் ஏற்கனவே இஞ்சி மரப்பா தேன் போல.
ஊரா பேச்சு பேச வேணாம், எனக்கு உர்றா வேண்டியதை.
அதான் சுருட்டு வேணுமா?
ஆமா, ஓ சுருட்ட குர்றா.
ஐயோ இன்னைக்கு, ஐயோ இன்னைக்கு
ஓ சுருட்டு இருக்கா இல்லையா?
அதான் இன்னைக்கு நீ வர்றேன்னு தெரியாம மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே.
நான் வருவேன்னு தெரியுதுல்லடா. ஓ சுருட்ட,
உன் வாய்க்கு தக்கனதை மட்டும் சுருட்டு இல்லையே.
அட ஓ சுருட்ட குர்றா பத்த வச்சு
இருக்குதா? இருக்கு. ஆனா உன் வாய்க்கு தக்கன சுருட்டு இல்லையே.
பீடி இருக்கு, பீடி வச்சிருக்கிய உள்ள.
பீடி பீடி குரு பத்த வச்சு.
எனக்கு சிகரெட் குடுறா.
டேய் பீடியா குடுறா. டேய் டேய் குடுக்கறியா வரவாடா.
சுருட்டு உனக்கு நானும் வாங்கித்தாரேன், ஏ வாங்கித்தாரேன்.
வாங்கி தரேன், டே வாங்கி தரேன்.
சுறுசுறுப்பா எவ்வளோ ஆடு உள்ள சுருட்டு உனக்கு ஏ ராஜாத்தி அங்கே கண்ணி ஏ அமுதா அச்சுதா ராகசுதா ஏதாவது அடிச்சுடுறா வாங்கித்தாரே.
அடு புள்ள அமுதா ராகசுதா ராகசுதா.
அப்படி போடு. தா தா. இவன் ஆ ஊன்னா அதை நம்ம ரெட்டை தோசை மாதிரி பரட்டிக்கிட்டே இருக்கேன்.
போடா.
குலக்க சாயிரம்
ஏதாச்சும் பாக்குற மாதிரி தோது பண்ணி விடுங்க.
தோது பண்ணி விடுவா. நீ போய் அங்கே போய் செவத்துல இருந்த வந்து அடிக்கணும். உட்கார்றா, ஏன்டா தோது பண்ணி விடுவா?
ஆமா.
வெள்ளி செவ்வா.
வெள்ளி செவ்வாய் என்ன பண்ண
வெள்ளி செவ்வாய் அப்புறம் புதன்கிழமை.
வெள்ளி சபா. டேய் பீடி எங்கடா, சுட்டு எங்கடா?
சாமி?
டேய் குடுக்கறியா?
ஐயோ எந்த இருமான சாமி,
பத்த வைக்கவா?
இருதா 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 இருதா, இரு இரு இரு. எதுக்கு?
கொண்டா.
ஐயோ எங்கிட்ட விழுந்து.
டேய் எங்கடா?
வெள்ளி செவ்வாய் என்ன மோந்து வாக்கணுமா?
நீ பேசும்போது எனக்கு அப்படியே செந்தட்டி அரைச்ச அப்பன மாதிரி இருக்கும்.
மோந்து வாக்கணுமான்னு கேட்டு.
சுப்பிரமணி சுப்பிரமணி சுப்பிரமணி
அப்படியா?
அப்படியா?
அப்படி ஒரு குருவி கத்தமுடா. அந்த குருவிக்கு பிறந்த வந்தேவன் சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலவனா போடு.
டேய் உண்டியில அடிக்கிறான்டா அவன். டேய் மதுரமணி
மருதமணி இங்க வா
குஞ்சிமணி உக்கார். அட டொப்பு டொப்பு உக்கார்றா. அவன் குஞ்சுமணி.
தம்பி. நல்லா வருங்காலத்துல பறிச்சு எழுதுவீங்க, நல்லா படிப்பணும் அந்த பையன்லாம்.
உக்கார்றா குஞ்சுமணி.
அவன் எங்கடா நம்ம ஆமை குஞ்சு?
புறா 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 அவனை.
ஒரே ஒரு வேலி அடைச்சி மாடு ஓடி போச்சே. தங்கப்பாண்டி நீங்க கேட்ச் பண்ணக்கூடாதாப்பா? அவனை தாண்டா மொத பிடிக்கணும். அந்த சேர்ல இருக்காங்க அண்ணே, லைட்டா பிடி.
ஏய்
ஆ ஆ பிடிச்சி வாடா.
ஏய் புடிச்சிட்டு வாடா. ஏய் 50 ரூபா நான் தரேன்.
50 ரூபா அந்த அண்ணன் தரமுடா, பிடிச்சி வா.
அவனை மட்டும் புடிச்சிட்டு வாடா.
100 ரூபா தரேன், பிடிச்சி வா. எங்க வாப்பான்? இந்த காளையா அந்த காளையா? அதை விழுந்து தொலைச்சிடாதா, வேணாம்டா. டே ஏ
ஏய் ஏய் வாடா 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 வாடா.
டேலே, அவன் போறதை பார்த்தா அப்படி தொண்டில தான் நிற்பேன். இவன் போறவன் ரூட்டு மாதிரி இங்கிட்டு போயிடுவேன். வீர சொல்லலாம்.
ஐயா ஏரியா.
அவங்க ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க, இவன் ஓடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா அண்ணன் எப்பயுமே வர்றதும் தானே.
டேய்
ஆமா நீங்க விரதம் இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனா பாவமான ஏய் வண்டியில எல்லாம் வந்து எனக்கு அடிக்க கூடாது. நீங்க
ஏன்
வண்டியில வந்து அப்புறம் அடிப்பேடா.
போங்கப்பா, வர்ற வெள்ளிக்கிழமை மறிச்சு கட்டுறேன், கூட்டு போ.
மறைச்சு கட்டுங்க சீக்கிரம்.
நான் ரெண்டு கீத்த மாட்டிட்டு வரேன்.
என்ன சாமி அதுக்குள்ள விரட்டி விட்டீங்க?
போப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் தூக்க போறேன்?
கரெக்டா அப்புறம் தூக்கு. ஏலே ஏலே,
போய் சோழி பார்க்கலாமா?
என்னப்பா உன் தொண்டையை முத பாரு.
சோழி பார்க்கலாமான்னு கேட்டேன். வரமா?
காத்து வலி போறேன்.